TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். இப்போ jayam ravi aarthi இவங்களுடைய டிவோர்ஸ் இஷ்யூ கடந்த ஒரு 10 நாட்களாக, 2 வாரமாக போயிட்டு இருக்கு. முதல்ல jayam ravi அவர்கள் டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணதும், aarthi அவர்கள் அதுக்கு மறுப்பு தெரிவித்ததும், இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு 2 டேஸாக kenishaa francis, so இவங்களை பற்றின ஒரு விஷயந்தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. jayam ravi aarthi so இவங்களுடைய பிரிவுக்கு முக்கியமான ஒரு காரணம் kenishaa francis. அவங்க கோவாவில் இருக்கக்கூடிய சிங்கர். அண்ட் jayam ravi வந்து அவங்க மயக்கிட்டாங்க. கல்யாண நாள் அன்னைக்கு கூட jayam ravi aarthi கூட இல்லை, kenishaa francis கூட தான் இருந்தாங்க. அவங்க ஒரு ஹீலர். jayam ravi வந்து அடிக்ட் ஆயிட்டாரு, வந்து aarthi க்கு துரோகம் பண்ணிட்டாருங்கிற மாதிரியான பேச்சு போச்சு. அதை தொடர்ந்து பிரதர் படத்துடைய ப்ரெஸ் மீட் ரீசெண்டாக நடந்துச்சு. அதில் jayam ravi தரப்புலேருந்து அப்படி எதுவும் தப்பாக பேசாதீங்க, அவங்க ஒரு ஹீலர், நாங்கள் ஃபியூச்சரில் 2 பேரும் சேர்ந்து ஒரு ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்க போகிறோம், நானும் கெனிஷாவும் சேர்ந்து பொதுமக்களுக்கு சேவை செய்ய போகிறோம், அவங்க வந்து ஒரு நல்ல பொண்ணு, ஸோ அவங்க மேலே இப்படி ஒரு தப்பான இமேஜை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஆனால் அதை தொடர்ந்து அவர் சில சேனல்ஸ், ப்ரைவேட் சேனல்ஸ்க்கு வந்து கொடுத்த இன்டர்வியூ என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விஷயம் நாங்கள் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் டிவோர்ஸ் சம்மந்தப்பட்டது, ஈவன் என் பையன் கிட்ட கூட நான் சொல்லியிருக்கேன் இதை பற்றி, அதை சொன்ன உடனே என்னோட பையன் நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது யாருக்கும் சொல்லாமல் தன்னிச்சை எடுத்த முடிவுன்னு aarthi யுடைய குற்றச்சாட்டை கம்ப்ளீட்டாக அவர் மறுத்திருக்கிறாரு. நாங்கள் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டோம், என் பையனுக்கும் தெரியும் டிவோர்ஸ் பண்ணுறது, என் பையனும் என் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் jayam ravi சொல்லியிருக்காரு. இதை தாண்டி kushboo அவர்கள் இப்போ ரீசெண்டாக தன்னோட சோஷியல் மீடியா ஹேண்டில் இதை பற்றி பேசியிருக்காங்க. எதனால் kushboo இங்கே இன்டர்ஃபியர் ஆகிறாங்க அப்படின்னா, jayam ravi மற்றும் aarthi இவங்க வந்து காதலிச்சு அந்த கல்யாணம் பண்ணுறதுங்கிறதுக்கான முக்கியமான ஒரு காரணம் kushboo தான் இருந்திருக்காங்க. ஸோ ஒரு பில்லராக இருந்திருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுடைய பிரிவு அப்படிங்கிறது வந்து kushboo அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் இருந்திருக்கு. இது சம்மந்தமாக jayam ravi கிட்ட பேசும்போது jayam ravi இதுக்கு ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணலங்கிறதுனால இந்த பதிவு போடப்பட்டதாக சொல்லப்படுது. அவங்களுடைய சோஷியல் மீடியா ஹேண்டில் அவங்க சொல்லியிருக்கிற விஷயம் டிரெக்டாக jayam ravi aarthi அப்படிங்கிற மென்ஷன் பண்ணாமல் ஒரு காமனாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணி அவங்க பேசியிருந்தாங்க. அதாவது குடும்பத் தலைவன் குடும்பத் தலைவி அந்த மாதிரியான ஒரு ஜென்ரலாக. ஆனால் அது படிக்கும்போது கண்டிப்பாக அதை பார்க்குற நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் அது கண்டிப்பாக jayam ravi தான் சொல்கிறாங்கன்ட்டு. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கணவன் எந்த ஒரு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா இருந்தாலும் கண்டிப்பாக தம்ம மேலே அன்பு வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு பீப்புளுக்கு அப்புறம் தான் கொடுப்பாரு. தன்னுடைய சொந்த விருப்பத்தை எல்லாத்தையுமே தான் மேலே அன்பு வச்சிருக்கவங்களுக்கு அடுத்தபடியாக தான் வச்சுப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளார எவ்வளவோ விஷயங்கள் நடக்கும், பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம கட்டிக்கிட்ட பொண்ணை விட்டுட்டு போகிறது, இந்த டிவோர்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்துலையும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது. அப்படிப்பட்டவன் வந்து ஒரு சுயநலக்காரனாக தான் இருப்பான்.
ரெண்டு குழந்தைங்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அம்மாவை மதிக்க தெரியாத ஒருத்தன் வந்து எப்படி வாழ்க்கையில உருப்படுவான், அவர் பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் வந்து எந்த மாதிரியான ஒரு இமேஜை வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இது மாதிரியான வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது ஆப்வியஸ்லி அவங்க ஜெயம் ரவிக்கு எதிராக பேசுகிறாங்க, ஆர்த்திக்கு ஆதரவாக பேசுகிறாங்கங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் இதை தாண்டி ஒரு தன் மேலே அன்பு மட்டுமே செலுத்தக்கூடிய தன்னுடைய மனைவிக்கு எப்படி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண மனசு வருது, என்ன விஷயமா இருந்தாலுமே வந்து அந்த ஒரு பிரிவுங்கிறது வந்து ஒரு சொல்யூஷனாக இருக்காது, jayam ravi வந்து எப்படி உருப்படுவான், சுயநலக்காரன், இந்த மாதிரியான ஹார்ஷான வேர்ட்ஸ்லாம் அதில் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதை பார்க்கும்போது jayam ravi தரப்பு கம்ப்ளீட்டான ஒரு தப்பு இருக்குதுங்கிற மாதிரியும், இப்போ aarthi வந்து என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அதுக்கு பிரிவுங்கிற ஒரு விஷயம், அதாவது aarthi தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து kushboo அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து நம்மளால் கொஞ்சம் அனலைஸ் பண்ண முடியுது. ஆனால் அதை தாண்டி அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அதுக்கு டிவோர்ஸ் எப்படி ஒரு சொல்யூஷன் ஆகும், ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்களோட எதிர்காலத்தை நீங்கள் நினச்சி பார்க்கவே இல்லை, ஃபுல்லாக உங்களை மட்டுமே நினச்சி கம்ப்ளீட்டாக செல்ஃபிஷாக ஒரு எடுக்கப்பட்ட ஒரு டெசிஷன் அது அப்படிங்கிற மாதிரி சில ஹாஷான வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஜெயம் ரவியை கம்ப்ளீட்டாக அவரோட டெசிஷன் வந்து ஒரு ஃப்யூச்சரை பற்றி யோசிக்காமல் அதோடைய விளைவுகளை பற்றி யோசிக்காமல் எடுக்கப்பட்ட ஒரு டெசிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் karma is பூமராங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ karma is boomerang, அது திருப்பி உங்களுக்கே வரும், அதை நீங்கள் ரியலைஸ் பண்ணும்போது காலங்கள் ஓடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மூலமாக நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, kushboo அவர்கள் jayam ravi மற்றும் aarthi ஸோ இவங்களுடைய அந்த விவாகரத்தில் வந்து ரொம்ப காயப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. அதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேர் சேர்றதுக்கு காரணமாக இருந்த ஒரு பர்சன் குஷ்புங்கிற பட்சத்தில் அவங்க ரெண்டு பேர் பிரியறாங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ரோல் இருக்குது. இவங்க ரெண்டு பேருடைய அந்த ஒரு டிவோர்ஸை வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல, அதை சேர்க்கறதுக்கு இவங்க நிறைய முயற்சி பண்ணியிருக்காங்க, jayam ravi செவி கொடுக்கலாங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இப்போதைக்கு நமக்கு வந்து கிளியராக வந்திருக்கு. இதை தாண்டி நிறையா மீடியாக்களில் பேசக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து இதுவரையும் எல்லாமே அசம்ஷனாக தான் இருந்திருக்குது. இப்போ வரையும் kenishaa francis அப்படிங்கிற ஒரு பர்சன் jayam ravi கூட நட்பில் இருந்திருக்காங்கங்கிற மாதிரியும், jayam ravi வந்து அவங்க கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. கோவாவில் வந்து ஜெயம் ரவியோடைய அந்த காஸ்ட்லியான காரை அவங்க ஓட்டிகிட்டு போய் ரூல்ஸ் வயலேஷன் பண்ணி ஃபைன் பே பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் ஆதாரங்களோட வந்திருக்கே தவிர ஜெயம் ரவிக்கும் கெனிஷாக்கும் ஒரு இலீகல் ரிலேஷன்ஷிப் இருக்குங்கிற மாதிரியான எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஒரு தகவலும் நமக்கு கிடைக்கல. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல நட்பு இருக்குது, ஒரு ஹீலிங் ஃபவுண்டேஷன் ஃபியூச்சரில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, சர்வீஸ் பண்ண போகிறாங்க மக்களுக்குங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் தான் jayam ravi தரப்புலேருந்து வந்திருக்கே தவிர அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இடத்துலையுமே சொல்லலை. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஆதாரமற்ற ஒரு விஷயத்த முன்னிறுத்துறதுங்கிறது வந்து சரியாப்படாது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது ஸ்டார்ட் சைனிங் அப்புறம் பீச்சே கார்த்திக்.